சாரல், சாரல், சாரல்னா மழை, மழையை தூவுறது சாரல். ஓகேவா? சாரல் வாழ்க வளமுடன், பல்லாண்டு வாழ்க.
குழந்தைக்கு சாரல், மலை சாரல் இருக்குது இல்லையா, சாரல்னு பேர் வச்சிருக்காங்க. சாரல் வாழ்க. கைத்தட்டு பார்க்கல.
பேகாரளி பகுதியை சேர்ந்த அனைத்து சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். நீங்க இங்க வெயில நிக்கிறது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, குழந்தையெல்லாம் வேற. கொஞ்சம் நிழல்ல போய் நின்னுக்கங்க, நான் உங்களை பார்த்து பேசிக்கிறேன். ஒன்றும் ஆமாம்மா, உள்ள போயிடுங்க. ரொம்ப ஆர்வமாக வரவேற்ற தம்பிகள் எல்லாருக்கும் வணக்கம். நான் இந்த பகுதியில pattali makkal katchiயில வேட்பாளராக மாம்பழம் சின்னத்தில் போட்டியிடுகிறேன். நான் வந்து மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்களின் ஆசி பெற்ற வேட்பாளராகவும் சமூக நீதி போராளி மருத்துவர் ஐயாவின் ஆசி பெற்ற வேட்பாளராகவும் இங்கு போட்டியிடுகின்றேன். அண்ணன் டிடிவி அண்ணன், அண்ணன் ஓபிஎஸ் அண்ணன், அண்ணன் ஜி கே வாசன் அண்ணன் அவர்கள், வெஸ்ட் ராமசாமி அண்ணன், அதுக்கப்புறம் தேவகவுடா அவர்கள், பெரிய முன்னாள் பிரதமர் தேவகவுடா போன்ற பெரிய நம்ம கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய சகோதரர்கள் இருக்கிறாங்க. ஏசி சண்முகம் அண்ணன் இருக்காங்க, ஜி கே வாசன் அண்ணன் இருக்காங்க, தேவநாதன் அண்ணன் இருக்காங்க, ஜான் பாண்டியன் அண்ணன் இருக்காங்க. இவங்களுடைய ஆசி பெற்ற வேட்பாளராக நான் இருக்கிறேன். ஆனா இந்த வெயில்லையும் நீங்க எனக்காக வந்து நிக்கிறீங்க பாருங்க, எனக்கு அதுதான் இன்னும் நெகிழ்ச்சியாக இருக்கிறது. பெண்கள்லாம் வந்து சௌமியா அன்புமணிக்கு ஆதரவு தெரிவிக்கணும், வெயிலா இருந்தாலும் பரவாயில்ல, வீட்டுல எவ்வளவு வேலை இருந்தாலும் பரவாயில்லன்னு வந்திருக்கிறீங்க. உங்களுக்கெல்லாம் என்னுடைய அன்புகளையும் நன்றிகளையும் நான் இன்னைக்கு தெரிவிச்சுக்கிறேன். உங்களுக்கு ஏதாவது செய்யணும், அதுக்காக தான் நான் வந்திருக்கிறேன். இங்க டெல்லிக்கு போறதோ இல்லை அங்கே எம்பி ஆகுறதெல்லாம் இருக்கட்டும், ஆனா கண்டிப்பாக தண்ணி கொடுக்கணும். இந்த ஊர்ல அதான் பிரச்சனை, தண்ணியே கிடையாது. எங்க போனாலும் தர்மபுரியில குடிப்பதற்கு நல்ல தண்ணி இல்லை. நான் போற இடத்துல கேட்டேன் நல்ல தண்ணி இல்லை, அவங்க சொன்னா நல்ல தண்ணியும் இல்லைம்மா, கெட்ட தண்ணியும் இல்லை, எந்த தண்ணியுமே கிடைக்க மாட்டேங்குது. ஆஹ் சாராய தண்ணி மட்டும் தான் கிடைக்குது, வேண்டிய தண்ணி கிடைக்க மாட்டேங்குது அப்படின்றாங்க. அந்த அளவுக்கு அப்படியே கொதிச்சு போயிருக்காங்க பெண்கள். அப்பனா எவ்வளவு நாளா தண்ணி தண்ணின்னு கேட்டுட்டு இருப்போம். ஒரு குழந்தைக்கு நல்ல தண்ணி கொடுக்க வேண்டியது நம்ம கடமை. தாய்மார்களை தான் கேட்பாங்க தண்ணி இல்லைன்னா, அம்மா தண்ணி அப்படின்வாங்க இல்லையா? பசங்க வந்தாங்கன்னா எப்படி கொடுப்பீங்க? ஒரு குடம் தண்ணிக்காக ஒரு நம்ம வாழ்நாள்ல பாதிய தண்ணியை தேடியே தொலைச்சிடுறோம். மகளிருடைய த தலையெழுத்தே அதான். ஒரு குடம் நல்ல தண்ணிக்காக பாதி நாள்ல நடந்தே தேய்கிறோமா. இது வந்து ஆராய்ச்சியெல்லாம் சொல்றாங்க.
அப்போ நல்ல தண்ணி கொடுக்க வேண்டியது யாருடைய கடமை? நம்ம குழாவை திறந்தா நல்ல தண்ணி வரணும், அது அரசாங்கத்துடைய கடமை. ஆனா தண்ணிக்காக நம்மள ஆளா தவிக்க விட்டுருக்காங்க. அப்ப நமக்கு வந்து அந்த கோபம் இருக்கணும். என்னடா இது, ஒரு சாதாரண விஷயம் கேட்கறோம், எனக்கு வீடு கட்டி கொடு, எனக்கு பெரிய லிஃப்ட் வச்ச வீடு வேணும், ஸ்விம்மிங் பூல் வச்ச வீடு வேணும், அதுவா கேட்கறோம். தண்ணி கேட்கறோம் கொடுக்கறதுக்கு, அதை கூட கொடுப்பதற்கு இந்த அரசாங்கங்களுக்கு மனசு வரவில்லைன்னா எவ்வளவு கல் நெஞ்சமா இருப்பாங்க. ஆனா எல்லா திட்டமும் இருக்கிறது. தண்ணிய நம்ம ஏரி குளங்களில் நிரப்புவதற்கு அருமையான நிரந்தர திட்டங்கள் இருக்கிறது. அந்த திட்டங்களுக்கு அனுமதி கொடுத்து நிதி ஒதுக்கீடு செய்திருந்தா இந்த தண்ணி பிரச்சனையே வந்திருக்காது. இப்ப மருத்துவர் ஐயா எத்தனையோ வருடமாக போராடிதான் ஒகேனக்கல் கூட்டு குடிநீர் திட்டத்தை கொண்டு வந்தாங்க. அதற்கு கிருஷ்ணகிரி ஒசூர் வரைக்கும் மனித சங்கிலி போராட்டம், கண்டன அறிக்கைகள், நிறைய கூட்டங்கள்லாம் போட்டதுனாலதான் இன்னைக்கு வந்து ஒகேனக்கல் கூட்டு குடிநீர் திட்டம் பாதியாவது நிறைவேறி இருக்குது. அதுவே தர்மபுரி காவிரி உபரி நீர் திட்டம் நிறைவேறணும்னா மருத்துவர் அன்புமணி அவர்கள் எத்தனையோ போராட்டம், கையெழுத்து இயக்கம், பத்து லட்சம் கையெழுத்து இயக்கம், எனக்கு தெரிஞ்சு இந்த ஊர்ல எல்லாம் கூட அதுல பங்கெடுத்திருப்பீங்க. ஆஹ் எல்லா ஊர்லயும் பங்கெடுத்திருப்பீங்க. பத்து லட்சம் கையெழுத்து இயக்கம் வாங்கி நடத்தி அவ்வளோ கையெழுத்தையும் கொண்டு போய் முதலமைச்சர் கிட்ட கொடுக்குறாங்க. ஆனா யாருமே அதுக்கு நடவடிக்கை எடுக்கல. அப்ப நம்ம என்ன பண்ணணும்? அடுத்தது டெல்லி தான் போடும். நம்ம டெல்லிக்கு போய் கண்டிப்பா இதை கேட்கணும். நம்ம வந்து மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்கள் கிட்ட போய் கேட்கலாம், எங்களுக்கு தண்ணி கொடுங்க, எங்க ஊர்ல தண்ணியே கிடையாது அப்படின்னு கேட்டு பார்க்கலாம். கண்டிப்பாக நடக்கும். ஏன்னா கண்டிப்பாக நல்ல திட்டங்களை பாரத பிரதமர் அவர்கள் வந்து எல்லா ஊருக்கும் செஞ்சிருக்கிறாங்க. ஜல்ஜீவன் திட்டம் இருக்கு, எல்லாமே பைப் இருக்கு, ஆனா தண்ணி வேணும். அவர்கிட்ட அப்படியே சொல்லி கேட்க வேண்டியதுதான், பைப்பை போட்டுட்டீங்க, தண்ணியும் நீங்க தான் கொடுக்கணும்னு கேட்டானா கண்டிப்பாக நடக்கும். இதற்கெல்லாம் நீங்க எனக்கு வாய்ப்பு கொடுக்கணும். நான் டெல்லியில போய் இதை பத்தி சொல்லணும், எடுத்து சொல்லணும், நம்ம மக்களுடைய பிரச்சனைகளை எடுத்து சொல்லணும். நம்ம இவ்வளவு இளைஞர்கள் இருக்காங்க, இவங்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு கூட கிடையாது. தர்மபுரியில யாராவது ஒரு தொழிற்சாலை அமைச்சாங்களா? தர்மபுரின்னு ஒரு ஊர் இருக்கு, அதுல ஒரு தொழிற்சாலை வைக்கணும், யாருக்குமே அந்த அக்கறையே கிடையாது. நல்ல தொழிற்சாலை கிடையாது. எல்லா ஊர்லயும் பாருங்க, ஏதாவது ஒரு பேர் சொல்றதுக்கு ஒரு தொழிற்சாலை இருக்கும். ஆனா தர்மபுரியை யாருமே கண்டுக்கவே இல்லை, தொழிற்சாலையை அமைக்கவில்லை. அப்படி இருக்கும்போது எப்படி பசங்க வேலை செய்வாங்க? எல்லாரும் படிக்கிறாங்க, பட்டதாரி யாராங்க, எவ்வளவு பெண்கள் பட்டதாரியா இருக்கிறாங்க, எவ்வளவு இளைஞர்கள் பட்டதாரிகளா இருக்காங்க, திறமையானவங்களா இருக்காங்க. ஆனா அவங்களுக்கு வேலையே இல்லை, எல்லா வெளியூர்ல போய் வேலை செய்யறாங்க. ஏன் நமக்கு மட்டும் அந்த தலையெழுத்து? நம்ம குடும்பம் மட்டும் ஏன் பிரிஞ்சு பிரிஞ்சு இருக்கணும்? ஒரு நல்ல நாள் கூட அவங்கள பார்க்க முடியல. நல்ல வேலை கிடைச்சா, நல்ல வேலை கூட இல்லை, ஏதோ ஒரு வேலை கிடைச்சா நான் இங்கே இருக்கேன்றான் ஒரு பையன் அன்னைக்கு என்னை பார்த்து, அக்கா எனக்கு கம்மி சம்பளத்துல இங்கே தர்மபுரியில வேலை கிடைச்சா நான் இங்கே வேலை பார்ப்பேன், அங்க போய் ஏதோ பதினஞ்சாயிரத்துக்கு வேலை செய்து நம்ம ஊர்ல வேலை செய்வேன் அப்படின்றாங்க. அப்படின்னால அந்த அதுக்கு கூட இங்க யாரும் ஒரு வழி செய்யவில்லை. இந்த ரெண்டு தான் என்னுடைய முக்கியமான குறிக்கோள். தண்ணீர் கொடுப்பது, நல்ல தண்ணீரை தர்மபுரிக்கு கொண்டு வருவதும், நல்ல தொழிற்சாலைகளை கொண்டு வந்து பசங்களுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்குவது என்னுடைய குறிக்கோள். சிப்காட் வர இருக்குது. சிப்காட் வருவதற்காக நம்ம சட்டமன்ற உறுப்பினர் எவ்வளவு தூரம் அங்க பேசியிருப்பாரு அப்படின்னு உங்களுக்கு எல்லாம் தெரியுமா? எத்தனை முறை பேசியிருப்பார் சிப்காட் தர்மபுரியில வரணும்னு. சட்டமன்றத்துல அவங்க எல்லாம் போட்ட சத்தம் காரணமாக தான் இன்னைக்கு சிப்காட் வர இருக்கிறது. அது ஆரம்ப கட்ட பணிகள் தொடர்ந்து இருக்கிறாங்க. இன்னும் தொழிற்சாலைகள்லாம் வந்தா பசங்களுக்கு வேலை கிடைக்கும். அதனால் நீங்க நல்ல நல்ல திட்டங்களை பாட்டாளி மக்கள் கட்சியும் மாம்பழ சின்னம் தயாராக வைத்திருக்கிறோம். நீங்க வாய்ப்பு தான் கொடுக்கணும். மாம்பழ சின்னத்துக்கு வாக்கு போட்டு பாருங்க, கண்டிப்பாக நல்ல திட்டங்களை கொண்டு வர்றதுக்கு தயாரா இருக்கணும். நீங்க ஓட்டு போடுறதுக்கும் மாம்பழ சின்னத்துக்கு வாக்களிக்க தயாரா இருக்கணும். நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் போன்ற சிறந்த திட்டங்கள், நாங்க வரமோ இல்லையோ ஆம்புலன்ஸ் வருது இல்ல, அது நம்ம கொண்டு வந்த திட்டம் தான். எல்லா ஊருக்கும் நூத்தி எட்டு வருது. சிறந்த திட்டங்கள் அனைத்தும் தர்மபுரிக்கு கொடுத்தது, கிராமப்புறங்களுக்கு கொடுத்தது பாட்டாளி மக்கள் கட்சி தான். தர்மபுரி அரசு மருத்துவ கல்லூரி மருத்துவமனையாக இருந்தது. அதுல எவ்வளவு நல்ல டாக்டர்ஸ் மருத்துவம் பார்த்தாங்க. ஆனா மருத்துவ கல்லூரியாக தரம் உயர்த்திய பின்பு இன்னைக்கு பெரிய பெரிய டாக்டர் எல்லாம் கிராமப்புற மக்களுக்கு வைத்தியம் பார்க்கறாங்க. இதை செய்தது யார்? மருத்துவ மருத்துவர் அன்புமணி அவர்கள். அவங்க வந்து கிராமப்புற சுகாதார திட்டத்தை கொண்டு வந்து கிராமப்புற மக்களுக்காக இந்த பெரிய பெரிய வைத்திய அப்போலோ டாக்டருங்கெல்லாம் நமக்கு வைத்தியம் பாக்குறாங்கன்னா அந்த திட்டத்தை கொண்டு வந்த மருத்துவர் அன்புமணியும் பாட்டாளி மக்கள் கட்சி மாம்பழ சின்னம் தான். கிராமத்துக்காகவே எத்தனையோ நல்ல திட்டங்கள், மொரப்பூர் ரயில்வே திட்டம், இப்படி எத்தனையோ திட்டங்கள் அடுக்கிக் கொண்டே போலாம். தர்மபுரிக்கான வளர்ச்சியான திட்டங்கள் அனைத்தையும் கொண்டு வந்தது மாம்பழ சின்னம் தான். அதே மாதிரி தண்ணீர், குடிப்பதற்கு தேவையான தண்ணீரையும் மாம்பழ சின்னம் தான் கொண்டு வர போகுது. அதே போல வேலை வாய்ப்பு, நம் பிள்ளைகளுக்கான வேலை வாய்ப்பையும் மாம்பழ சின்னம் தான் கொண்டு வந்து கொடுக்கும். ஏன்னா அதுக்கு நாங்க தயாரா இருக்கோம், போராட தயாரா இருக்கோம், கோரிக்கை வைக்க தயாரா இருக்கோம். டெல்லிக்கு போய் கண்டிப்பா போய் சேர்ந்து அந்த திட்டங்களை கொண்டு வர தயாரா இருக்கோம். நீங்கள் மாம்பழ சின்னத்துக்கு வாக்கு போட தயாராக இருங்கள். நீங்க வாய்ப்பு கொடுங்க, கண்டிப்பா இந்த திட்டங்களை கொண்டு வர ரொம்ப ஆர்வமா இருக்கோம், கடினமாக உழைக்க ஆர்வமாக இருக்கிறோம். நீங்க வாய்ப்பு கொடுங்கன்னு உங்களை எல்லாம் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். மாம்பழ சின்னத்துக்கு ஓட்டு போ வா ஆதரவு தெரிவித்து என்னை வெற்றி பெற செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். இதான் ஓட்டு மிஷினு. அடுத்த வாரம் இத்தனை நேரம் தேர்தல் நேரம், ஏப்ரல் பத்தொன்பது அடுத்த வெள்ளிக்கிழமை. நீங்க இதுக்குள்ள எல்லாம் ஓட்டு போட்டு முடிச்சிட்டு இருப்பீங்களா? இல்ல இதுக்கு மேல சமையல்லாம் முடிச்சுட்டு சாப்பிட்டுட்டு எல்லா வேலையும் பண்ணிட்டு தான் ஓட்டு போடணும் அப்படின்னு நினைக்காதீங்க. ஓட்டு போடுவதுதான் நம் முதல் உரிமை. ஏன் தெரியுமா போடுறீங்க? நம்ம குழந்தைங்களோட எதிர்காலத்துக்காக போடுறீங்க. நல்ல தலைவர்களை அவர்கள் கிடைக்கணும். அப்பதான் இதே மாதிரி தண்ணி கஷ்டம், ரோடு கஷ்டம், எல்லாத்துக்கும் போராட்டமே பண்ணின்னு இருக்கணுமா? போராடாம ஏதாவது கிடைக்குதா உங்களுக்கு? கிடைக்கிறது இல்ல. நல்ல தலைவர்களை தேர்ந்தெடுங்கள். வெறும் அரசியல்வாதிகளுக்கு ஓட்டு போட்டு இன்னத்த கண்டிங்க, தண்ணி கூட கிடைக்கல, குடிக்கிறதுக்கு தண்ணியாவது இருக்கா? அதுவும் கிடையாது. அப்ப அரசியல்வாதிகளை தேர்ந்தெடுக்காதீங்க, நல்ல தலைவர்களை தேர்ந்தெடுங்க. அது உங்க குழந்தைங்களோட வாழ்க்கைக்காக போதும் நீங்க போராடினது. பசங்களும் அதே அதே கதி, அவ அவங்களும் போராடின்னு இருக்கணுமா? தேவை கிடையாது. அதனால நல்ல தலைவர்களை தேர்ந்தெடுங்கள். இத பாருங்க, ஆறு ஆறு வரிசை எண் ஆறுல வாக்குப்பெட்டி ரெண்டு வாக்குப்பெட்டி இருக்கும். முதல் வாக்கு மிஷின்ல, அந்த ஓட்டு மிஷின்ல ஆறாவது வரிசையில என்னுடைய பேர் சௌமியா அன்புமணின்னு இருக்கும். பக்கத்துல என்னுடைய புகைப்படம் போட்டோ இருக்கும். மாம்பழ சின்னம் இருக்கும். மாம்பழ சின்னத்துக்கு நேர் எதிரில் இருக்க பட்டன் இருக்கும். அதை நீங்க அமுத்துனீங்கன்னா சத்தம் வரும். அந்த சத்தம் வந்தாதான் நீங்க ஓட்டு போட்டதா அர்த்தம், இல்லைன்னா வாக்கு விழவில்லை என்ற அர்த்தம். இதெல்லாம் போட்டு வாக்கு போடுங்க. நீங்க மாம்பழத்துக்கு போடுகின்ற ஒவ்வொரு வாக்கும் உங்கள் குழந்தைகளின் வருங்காலத்திற்கு போடுகின்ற வாக்கு என்று எண்ணிக்கொண்டு போடுங்கள். அப்பதான் வந்து நல்ல நல்ல ஒரு தம தருமபுரிக்கு நல்ல முதன்மை மாநில முதன்மை மாவட்டமாக ஆக்குவதற்கு நான் தயாராக இருக்கிறேன். நீங்கள் எனக்கு வாய்ப்பு கொடுக்க தயாராக இருங்கள் என்று உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டு மாம்பழ சின்னத்துக்கு வாக்களிக்குமாறு அன்போடு பாசத்தோடு கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஓ, நமது சின்னம், நமது சின்னம், வெற்றியின் சின்னம், ஏழைகளின் சின்னம், பெண்களின் சின்னம், இளைஞர்களின் சின்னம். நன்றி. இந்த பகுதியில pattali makkal katchi வேட்பாளராக மாம்பழம் சின்னத்தில் போட்டியிடுகிறேன். இந்த வெயில்லையும் ஒரு அப்படியே ராணுவ அணிவகுப்பு மாதிரி நேரா வரிசையா நின்று எனக்கு ஆழம் எடுத்து திருஷ்டி சுத்தி பூ தூவி வரவேற்ற பெண்கள் மகளிர் அனைவருக்கும் ரொம்ப நன்றிம்மா. நல்ல வெயில், எவ்வளோ நேரம் நின்னுந்தீங்களோ தெரியல. நாங்கள் இந்த பகுதியில் அந்த கோவில் கும்பா கோவில் பூஜை இருக்கே, வேடியப்பன் கோவில் திருக்கல்யாணம் வாங்கன்னு கூப்பிட்டு போனாங்க. நாங்கள் திருக்கல்யாணம்லாம் கூட பார்க்கல. இல்லை இல்லை எங்கள் மகளிர்லாம் வெயிட் பண்ணுவாங்க சொல்லிட்டு அவசர அவசரமாக பத்தே நிமிஷம் முடிச்சுட்டு வரோம். அதுக்கே நேரமாக்கி விட்டது. இருந்தாலே உங்களையெல்லாம் பார்ப்பதில் அங்கே எப்படிலாம் அம்மனை பார்த்தனோ அந்த மாதிரி உங்களையெல்லாம் இன்று சக்திகளாக பார்ப்பதில் ரொம்ப மகிழ்ச்சி. நான் இந்த பகுதியில் ஒரு இருபத்தஞ்சு நாளாக சுற்றி வந்து கொண்டிருக்கிறேன். அதுக்கு முன்னாடி எத்தனையோ வருஷம் இங்கே நான் வந்திருக்கிறேன். நான் ஒன்றும் ரெண்டாயிரத்தி பதினாலுலேருந்தே இங்கே நான் வருவேன். அதுக்கு முன்னாடி திருமணங்களுக்கு வந்துட்டு இருக்கிறேன். ரெண்டாயிரத்தி பதினாலுலேருந்து பிரச்சாரங்களுக்காகவும் மற்ற சமயம் நிறைய திருமணங்கள், நம்ம வீட்டு விசேஷங்கள், பாட்டாளி சொந்தங்கள் வீட்டு விசேஷங்களுக்கெல்லாம் வந்துட்டு இருப்பேன். இருந்தாலும் எப்போ கேட்டாலும் இங்கே தண்ணி பிரச்சனை அப்போலேருந்து இன்னி வரைக்கும் தீரவே இல்லை. எத்தனையோ போராட்டங்கள் மருத்துவர் ஐயா செய்துட்டாங்க, ஒகேனக்கல் கூட்டு திட்டம் கொண்டு வந்தாங்க, அப்பயும் தண்ணி பிரச்சனை தீரல. மருத்துவர் anbumani ramadoss அவர்களும் பார்த்தீங்கன்னா இங்கே காவிரி உபரி நீர் திட்டத்துக்காக அவங்களும் போராட்டம் பண்ணி கையெழுத்து இயக்கம்லாம் நடத்தினாங்க, பிரச்சனை தீர்க்கவில்லை. இதற்கெல்லாம் ஒரு நிரந்தர தீர்வு இருக்கிறது. இதெல்லாம் நம்ம கொண்டு போய் டெல்லியில போய் சொல்லலாம், பேசலாம். எனக்கு தெரியும் பெண்களின் கஷ்டம். அதனால தான் நான் உங்க வீட்டு பெண்ணா, உங்களுடைய சகோதரியா நான் போய் இதெல்லாம் டெல்லியில பாராளுமன்றத்தில் போய் பேசணும்னா நீங்க எனக்கு வாய்ப்பு கொடுக்கணும். மாம்பழ சின்னத்துல வாக்களித்து என்னை வெற்றி பெற்ற செய்தீர்கள் என்றால் கண்டிப்பாக இந்த விஷயங்களை நான் டெல்லியில கொண்டு போய் பேசுவேன். நம்மளுடைய பாரத பிரதமர் இருக்கிறார், அவர் எத்தனையோ நல்ல திட்டங்களை மகளிருக்கெல்லாம் கொடுத்துருக்குறாங்க. அவங்க கிட்ட போய் சொல்லலாம். தருமபுரியில எங்க மாவட்டத்துல பெண்களுக்கு குடிக்கிறதுக்கு தண்ணி இல்லை, குழந்தைங்களுக்கு கூட தண்ணி ஒழுங்கா கொடுக்க முடியல, ஆடு மாடுக்கு தண்ணி இல்லை, விவசாயத்துக்கு தண்ணி இல்லை, எதுக்குமே தண்ணி இல்லைன்ற விஷயத்த சொல்லி அவர்கிட்ட நம்ம ஏதாவது திட்டத்துக்கு நம்ம அனுமதி வாங்கி தண்ணீர் பிரச்சனையை முதலில் தீர்ப்பது தான் என்னுடைய வேலை. அதுக்காக தான் நான் வந்து இந்த பகுதியில வேட்பாளராக போட்டியிடுகின்றேன்.
நீங்கள்லாம் எனக்கு ஆதரவு கொடுத்து எனக்கு நீங்க எனக்கு வந்து நீங்க வாய்ப்பு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பா இதை வந்து நம்ம தைரியமா எங்க வேணாலும் பேசலாம். அடுத்தது வேலை வாய்ப்பு பிரச்சனை. நிறைய இளைஞர்கள் வந்து படிச்சுட்டு, இளம் பெண்களும் படிச்சுட்டு வேலை இல்லாம இருக்காங்க. அவங்களுக்கு வேலை வாய்ப்புகளை உருவாக்க வேண்டும். தருமபுரியில சிப்காட் வரை இருக்கிறது. நம்முடைய தியாகச்செம்மல் அவர்கள்லாம் எத்தனையோ போராட்டங்கள் நடத்தி தான் சிப்காட்டை கொண்டு வந்திருக்காங்க தடங்கம் பகுதியில, தருமபுரியில. இப்போ அந்த இடத்துல சிப்காட் வந்துருச்சுன்னா நிறைய தொழிற்சாலைகள் உள்ள வரும். சிப்காட்ன்றது ஒரு இடம், அவ்வளவுதான். அந்த இடத்துக்குள்ள தொழிற்சாலைகள் வந்ததுன்னா நிறைய பெண்களுக்கும் ஆண்களுக்கும் வேலை கிடைக்கும். அதே எவ்வளவு சீக்கிரம் கொண்டு வர முடியுமோ அதுவும் என்னுடைய வேலை தான். எப்படி வந்து நல்ல நல்ல நாடு கிராமப்புற பெண்களுக்கும் கிராமப்புற மக்களுக்கும் நல்ல திட்டங்களை கொண்டு வந்தாமோ, பாட்டாளி மக்கள் கட்சியும் நம்முடைய மருத்துவர் அன்புமணி அவர்களும் ஐயா அவர்களும் நம்முடைய கூட்டணி கட்சியில எவ்வளோ பேர் இருக்காங்க, நல்ல திட்டங்களை கொண்டு வந்திருக்கோம். நூத்தி எட்டு ஆம்புலன்ஸு மாம்பழ சின்னம் கொண்டு வந்த திட்டம் தான். தருமபுரி அரசு மருத்துவக் கல்லூரி கிராமப்புற மக்களுக்கு உயர்தர மருத்துவம் கிடைக்கணும்னு கொண்டு வரப்பட்ட திட்டம் தான் தருமபுரி அரசு மருத்துவக் கல்லூரி. அதே போல ரயில்வே திட்டம், இவ்வளோ திட்டங்களையும் இப்ப நான் நேற்று ஊருக்கு போற பொம்மிடிலாம் போனா இந்த ஊர்ல ரயிலே நிக்காது, இப்ப திருப்பதிக்கு நாங்க எங்க ஊர்ல இருந்தே போறோங்கிறாங்க. அந்த அளவுக்கு அத்தனை ரயில்வே திட்டங்களை எல்லாம் இந்த தருமபுரிக்கு கொண்டு வந்ததும் pattali makkal katchi மாம்பழ சின்னம் தான். அதனால மாம்பழ சின்னத்துக்கு தான் நிறைய திட்டங்கள், நல்ல தொலைநோக்கு பார்வை இருக்கு, வேற யாருக்கும் கிடையாது. ஏதாவது ஒண்ணு சொல்லி அந்த சமயம் ஏமாத்திட்டு ஓட்டு வாங்கிட்டு போயிடுவாங்க. ஆனா நம்ம வந்து சொல்றதுதான் செய்யறோம். நிறைய செய்திருக்கிறோம், செய்ததை சொல்றோம். நாங்க இதை செய்ய போறோன்றதை விட எத்தனை ச கிராமத்தை நோக்கி நிறைய விஷயங்கள், ஆம்புலன்ஸா இருக்கட்டும், மருத்துவமா இருக்கட்டும், ரயில்வே திட்டங்களா இருக்கட்டும், எல்லாமே கொண்டு வந்தது மாம்பழ சின்னம். அந்த மாம்பழ சின்னத்துக்கு மறக்காதீங்க. எனக்கும் அந்த மாம்பழ சின்னத்துல வாய்ப்பளித்து என்னை வெற்றி பெற வைக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நம்ம குழந்தைகளின் எதிர்கால வாழ்வுக்கு நல்ல தண்ணி அவங்க குடிக்கணும், நல்ல நல்ல வேலையில அவங்க இருக்கணும். படிச்சா கூட வேலை இல்லாம இருக்கக்கூடாது, நல்ல வேலையில அவங்க இருக்கணும். இந்த ரெண்டு விஷயம் மனசுல வச்சுக்கிட்டு அடுத்த வாரம் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை, இதே வெள்ளிக்கிழமை ஓட்டு தேர்தல் நடக்க போகுது. இந்த மாதிரிதான் இருக்கும். உங்க வா வாக்குப்பெட்டி நிறைய போட்டிருப்பீங்க, நீங்க பார்த்திருப்பீங்க. எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் ரெண்டு இருக்கும் பக்கத்துல பக்கத்துல. அதை முதல் பெட்டி, முதல் பெட்டியில ஒன்னு ரெண்டு மூணு நாலு ஐந்து, அப்புறம் ஆறாவது வரிசை எண்ணில் என்னுடைய பெயர் சௌமியா அன்புமணின்னு இருக்கும். என்னுடைய புகைப்படம் போட்டோ இருக்கும், பக்கத்துல மாம்பழ சின்னம் இருக்கும். அந்த சின்னத்து பக்கத்துல ஒரு பட்டன் இருக்கும். அந்த பட்டனை நல்லா அமுத்துங்க. இது பண்ணீங்கன்னா சத்தம் கேக்குதாமா? சத்தம் இந்த சத்தம் தான் வரும். வந்ததாதான் அந்த சத்தம் வந்தாதான் நீங்க வாக்கு முழுமையா செலுத்திட்டீங்கன்றது அர்த்தம். சத்தம் வரலன்னா உங்க வாக்கு பதிவாகவில்லைன்னு அர்த்தம். நீங்க ஓட்டு போடுங்க. இது வந்து மாம்பழ சின்னத்திற்கு போடக்கூடிய நீங்கள் போடுகின்ற ஒவ்வொரு ஓட்டும் நம் குழந்தைகளின் வருங்காலத்திற்காகவும் எதிர்கால நலனுக்காகவும் போடுகிற ஓட்டு என்று நினைச்சிட்டு போடுங்க. கண்டிப்பா நம்ம குழந்தைகளின் வருங்காலத்திற்காக எதிர்காலத்துக்காக உங்க வீட்டு பெண்ணா நம் குழந்தைகளின் வருங்காலத்துக்கு நான் நான் வந்து போராடுவேன், கடுமையாக உழைப்பேன் என்று கூறிக்கொண்டு மாம்பழ சின்னத்துக்கு வாய்ப்பளித்து வெற்றி வெற்றியை தேடி தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். நமது சின்னம் நமது சின்னம் வெற்றியின் சின்னம், பெண்களின் சின்னம், இளைஞர்களின் சின்னம், பாட்டாளியின் சின்னம், விவசாயியின் சின்னம், வெற்றியின் சின்னம். நன்றி.